மூன்று தான் பெற்ற குழந்தைங்களை கொல்ற அளவுக்கு ஒரு தந்தைக்கு வந்து மனசு வருது அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட சமுதாயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறத யோசிக்கிறோம். நான் தப்பாக சொல்லலை. இன்றைக்கி தந்தை மட்டும் இல்லை, ஒரு தாயும் இந்த செயலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப எனக்கு சுற்றி உள்ள சூழ்நிலை எனக்கு புரியலை, என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே புரியலை, எதில் கெட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது புரியலை. நாம் இன்னும் நம்ம இந்த சமுதாயத்தை திருத்த வேண்டியது, நம்ம குழந்தைங்களை பார்த்துக்க அதிகப்படியாக பார்த்துக்க வேண்டிய ஒரு ஒரு என்னது ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இந்த சமுதாயம் ஏதோ ஒரு இடத்துல நம்மளை கெடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வருது, அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு அப்படிங்கிறது யாரை பாதிக்கும் அப்படின்னா அந்த குழந்தைங்களை மட்டும்தான் பாதிக்குமே தவிர வேறு யாருமே பாதிக்காது. தயவு செஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் குழந்தையை பெற்றுக்காதீங்க. உங்களுக்கு நல்லபடியாக குழந்தையை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்ததுன்னா குழந்தையை பெற்று வளர்த்துக்குங்க. அதே டயத்தில் உங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் இருக்குது, எனக்கு பிடிக்கல பண்ணலைன்னா அந்த குழந்தைங்க லைஃப்பை நல்லா செட்டில் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எங்கிட்டோ போங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது அதுதான் நல்லது, அதுதான் வந்து உண்மையான ஒரு மனித இயல்பு. எதுவுமே இல்லை, நம்ம வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன், என் குழந்தைய கிடைக்கிட்டு போகுதுன்னு நினைக்கிறவங்க வந்து மனுஷனே கிடையாது. உண்மையாக நான் சொல்லுவேன். நான் இன்றைக்கி நிறைய பேர் குடிச்சிட்டு குழந்தைகளை குழந்தைங்களை நடுத்தருவில் வர எத்தனை குடும்பங்கள் இருக்குது பாருங்கள். மதிக்கவே கூடாதுன்னு நினைப்பேன் நான். அவங்க இல்லைன்னா சத்தியமாக மதிக்கக்கூடாது. எக்கேடோ கெட்டு போகுது குழந்தைங்க லைஃபு, தன்னுடைய மனைவி லைஃப் எப்படி கெட்டு போகுதுன்னு நினைக்கிறவன் வந்து நல்ல மனிதர்களே கிடையாது. நல்ல மனிதர்கள் நம்ம சொல்லிக்கவே முடியாது. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு இலக்காரமாக தான் நான் பார்க்கணும்னு நினைப்பேன் நான். ஏன்னா நீ உங்களை நம்பி மட்டும் தான் அந்த குழந்தை வளருது. நீ அந்த குழந்தைங்க வளர்ந்து படித்து ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறம் நீ எக்கேடோ கெட்டு போய் போ, என்னமோ பண்ணிட்டு போ. இன்றைக்கி நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லுவேன். நான் என்கிட்ட நிறையா ஒரு சில பேஷண்ட்லாம் வரும்போது சொல்லுவாங்க, தனக்கு முடியலைன்னா ரொம்ப பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, சார் எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, எனக்கு வாழ்க்கையில் நிறைய வெறுத்தாச்சு, நிறைய க ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சுட்டேன், என்னுடைய உயிரை நான் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறது என் குழந்தைங்களுக்காக மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்க நிறைய கட்டுப்படுத்த தன்னை கட்டுப்படுத்திக்குவாங்க. குடியிலேருந்து ட்ரிங்க்ஸ் என்னென்னமோ நிறையா விஷயங்கள்லேருந்து தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்க மனிதர்களை நிறையா பேரை நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரியான சமுதாயத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நல்ல சமுதாயம் இல்லைன்னு நான் சொல்லலை, ஒரு நல்ல ஒரு சில மனிதர்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப அற்புதமான மனிதர்கள். அவங்க அந்த உயிரை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரீசன் தன்னுடைய குழந்தைகளுக்காக தான் இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு நரக லைஃப்லேருந்தும் தன்னுடைய குழந்தைகளுக்காக மட்டும் வாழ்கிற மனிதர்கள் இங்கே இருக்காங்க. எனக்கு குழந்தைங்க செட்டில் பண்ணி ஒரு வேலைக்கு போயிடுச்சுன்னா நான் என் உயிரை விட்டுருவேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர். பெண்களும் அப்படித்தான், நிறைய தாய்மார்களும் அப்படித்தான். இன்றைக்கி நிறைய பேர் குடியால் புரு கணவனை இழந்த நிறையா தாய்மார்கள் வெளி உலகத்துக்கே போயிருக்க மாட்டாங்க. வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது, கடையில் போய் என்ன ஜாமான் வாங்கணும் எதுன்னே தெரியாது. ஆனால் தன்னோட உயிரை கட்டுப்படுத்தி வளர்த்துக்கிட்டு தன்னோட குழந்தைகளுக்காக மட்டும்தான் வளர்க்குறாங்க. நிறைய குழந்தைங்க அவங்களோட தாயோட இயல்பை புரிஞ்சுக்கிறாங்க. தன் தாய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது புரிஞ்சு பேசுகிறவங்களும் நான் இங்கே கிளினிக் வரும்போது யாராவது வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அந்த அந்த மாதிரியான தாய்மார்கள்ட்ட உள்ள குழந்தைகள்ட்ட நான் ரொம்ப அழுத்தியே சொல்லுவேன், இது மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்குமே வரக்கூடாது தம்பி, நீங்கள் பார்த்துக்குன்னு ரொம்ப அழுத்தியே சொல்லுவேன் நான். அதேமாதிரி குழந்தைங்க அந்த மாதிரி அது தாய் இழந்த ஒரு பெண் குழந்தை வர்றாங்க இல்லை பசங்க வராங்க, அவங்கள்ட்ட நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்து சொல்லுவேன் நான். உங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க சொல்ல முடியாது.
அந்த அந்த தாயோட கஷ்டத்தை அந்த தன் மகன்கிட்ட சொல்ல முடியாது, அந்த தந்தையோட கஷ்டத்தை அந்த குழந்தைகள்ட்ட சொல்ல முடியாது. ஆனால் நான் நிறையா சொல்லுவேன் நான். ஏன்னா அவங்க சொ டேரெக்டாக நம்மளை என்ன இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ண சொல்ல முடியாதுங்கிறதால நான் அந்த விஷயத்தை எடுத்து அவங்களை நிறையா பேர்ட்ட சொல்லுவேன். நான் நிறைய புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்களும் உண்டு. தயவு செஞ்சு இன்னமும் இந்த சமுதாயத்தில் இதை தாண்டி ஒரு சில ச தவறுகள் நடக்கிறதுங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. பாலியல் குற்றங்கள்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆசிரியராக இருந்து ஆசிரியரில் நிறைய இடங்களில் பாலியல் குற்றங்கள் நடக்குது. நல்ல ஆசிரியர்கள் எத்தனையோ பேர், கோடி பேர் உண்டு. அதில் ஒரு சில ஆசிரியர்கள் பண்ணுற தவறில் மொத்தமாக ஆசிரியர்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு இடங்களையும் சில பாலியல் தொந்தரவுகள் பெற்ற, அதாவது குடும்ப உறவுகளுக்குள்ளேயே வந்து சில பாலியல் தவறுகள் நடக்குதுங்கிறதுலாம் ரொம்ப மோசமாக தெரியுது. இப்போ த சொல்ல முடியல, வாய்ஸ் அது சொல்கிறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த மனிதனுடைய மனநிலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கேடு கெட்டு சின்னாபின்னமாகி போச்சுன்னு தெரில. இதுக்கு இடையில நம்ம வந்து பழைய விஷயங்களை நம்ம ஒழிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பழைய விஷயங்களை நம்ம கலாச்சாரம் அது இது நம்ம ஒழிக்கணும்னு நினைக்கும் போது இதுவும் சேர்ந்து அடிபட்டு இந்த மாதிரியான கேடு கெட்ட விஷயங்கள் நடக்குதுங்கிறப்ப தான் கஷ்டமாக இருக்குது. அதனால் நிறையா விஷயங்களை பழைய காலத்தில் உள்ள எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ண சொல்லலை. ஒரு சில விஷயங்கள் நம்மளை நம்பி உள்ளவங்களை கண்டிப்பாக காப்பாற்றுறதுக்காக மட்டுமாவது நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள். இல்லை உங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருக்கா, நீங்கள் ஒதுங்கிட்டாச்சும் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை ஒரு இடத்துக்கு கொண்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி போனாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் பண்ணுற தவறுகளால் ஆதரவற்றவர்கள் இல்லங்கள் அதிகமாக கூடாது. இந்த உலகத்தில் ஆதரவற்ற இல்லங்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மை அது. ஆதரவற்ற ஒரு இல்லங்கள்ங்கிறதே அந்த குழந்தைங்களோட நம்ம போய் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், என்ன வேணால் கொடுங்க, ஆனால் அந்த குழந்தைங்களுடைய அந்த ஒரு ம அந்த மன வலியை வந்து நம்ம எந்த காலத்துலேயும் நம்ம போக்க முடியாது. நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், நீ எவ்வளோ வேணால் சார் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் அந்த குழந்தைங்களுடைய மன வலியை என்றைக்குமே நம்ம போக்க முடியாது. அதனால தான் நான் ஆதரவற்ற இல்லமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, இந்த தமிழ்நாட்டில் எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறத விட அந்த குழந்தைங்களோட சந்தோஷத்தை நம்ம எங்கேயுமே கொண்டு வர முடியாது. தயவு செஞ்சு நீங்கள் பண்ணக்கூடிய சில தவறுகள்னால அந்த குழ அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை என்றைக்குமே தொலைச்சிடாதீங்க. அந்த குழந்தைங்களுடைய கனவுகளை தொலைச்சிடாதீங்க. அந்த குழந்தைங்களை வாழ்நாள் ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு மனவலியை கொண்டு வந்துடாதீங்க. நீங்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு நீயா நானா நிகழ்ச்சியோட பார்த்துருப்பீங்க. அதில் சில ஆதரவற்றவர்களை சொல்கிற வார்த்தைகள்லாம் உண்மையிலே கண் கலங்க அப்படி கலங்க வைக்கும். நான் உணர்ந்திருக்கேன். நான் ஏற்கனவே நிறையா பேரை நான் பார்த்து உணர்ந்ததுனால தான் நான் வந்து ஆதரவற்றவர்கள்ங்கிறவே நான் ரொம்ப அவங்க மனவலி எந்த காலத்துலையும் நான் போக்க முடியாதுங்கிறத நான் உணர்ந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் இந்த நீயா நானா பார்த்து பார்க்கும்போது இன்னும் எனக்கு கூடுதலாயிருச்சு. எந்த காலத்துலேயும் அவருடைய வலி அப்படிங்கிறது போக்க முடியாத ஒரு விஷயம். உங்களால் ஒரு குழந்தை வந்து ஆதரவற்ற ஒரு நிலைக்கு போகுதுன்னா உங்களை மாதிரி ஒரு கேடுகட்ட ஜென்மம் இந்த உலகத்தில் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையை தான் சொல்கிறேன். அதாவது நான் வந்து தவிர இறந்துட்டவங்கள நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்க நீங்களே உங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு குழந்தைங்க லைஃப் எப்படியே கெட்டு போகுதுன்னு நம்ம நினச்சி தனித்தனியாக என்னமோ பண்ணிக்கிட்டு கூடி கொடுத்தனோம் அப்படின்னு போயிட்டு இருக்க உங்களோட லைஃப்பை நான் சொல்ல வரேன். நான் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்காக உங்கள் லைஃப்பை திருத்திக்க ட்ரை பண்ணுங்கள். இது இது வந்து ஒரு எப்படி வேணால் போகலாங்கிற விஷயம் கிடையாது. அந்த நம்மளை நம்பி இருக்கவங்களுக்காக மட்டுமாவது வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிங்க.